வணக்கம். என்னுடைய மருமகன் இயேசுராஜா புலவனூர், மகள் மரியா புஷ்பம். அவர் திருமணமாகி 4 ஆண்டுகள் ஆகுது. குழந்தை 2.5 வயதில் உள்ளது. வியாபாரத்துக்கு போனவர் கொஞ்சம் கடன் தொல்லையினால் வியாபாரத்துக்கு போகிறேன்னு போனாலும் எங்கே இருக்காருன்னே தெரியல. நாங்களும் பல இடத்துல தேடி பல விதம் தேடி பார்த்தோம், எந்த தகவலும் எங்களுக்கு தெரியலை. யாராவது தெரிந்த அன்பர்கள் கொஞ்சம் நன்றியோட கொஞ்சம் தகவல் கொடுக்கும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். எங்களால் முடிந்த அளவுக்கு போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் காவல் தெய்வம் எல்லோரும் தேடிட்டு தான் இருக்கோம். யார் கண்டுபிடிச்சாலும் தயவுசெய்து கொஞ்சம் உடனே தகவல் விடுங்க. இந்த குடும்பம் குடும்பம் கூட வறுமையில் ரொம்ப வாடுது. இந்த பிள்ளைகள்லாம் ரொம்ப அப்பா அப்பான்னு ரொம்ப தவிக்கி. இது என்னுடைய பேரப்பிள்ளை மெல்வின், இது என்னுடைய மகள் மரியா புஷ்பம், சம்பந்தி பையனோட அம்மா போம்மா, அப்பா செல்லத்துரை, ஒரு சகோதரர் உண்டு. எல்லாருமே தேடிட்டு இருக்கோம். உங்களால் முடிஞ்ச தகுதி யாராவது எப்படியாவது ஒரு தகவல் கொடுத்து யாரு கண்டாலும் உடனே எங்களுக்கு அந்த நம்பருக்கு தெரியப்படுத்துக்கு உடைய தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். தயவுசெய்து எப்படியாவது குழந்தைங்க ரொம்ப பிள்ளை ரொம்ப வருத்தத்தில் கஷ்டத்தில் இருக்குது. அந்த குடும்பம் பரதவிக்கு சங்கடமாக தருது. யார் கண்டாலும் சரி தயவுசெய்து கொஞ்சம் தகவல் கொடுங்க. யாராவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஐயா. எல்லா பக்கமும் நீங்கள் இந்த இதுங்கணும் கொஞ்சம் முயற்சி பண்ணி எல்லோரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி யாரு கண்டாலும் சரி குழந்தை சேர்க்க வழி செய்யுங்கய்யா. யாரு கண்டாலும் உடனே தவிர்த்து கொடுங்க. எந்த இதில் இருந்தாலும் தவிர்த்து கொடுங்க ஐயா. மாப்பிள்ளை வகையிலே எதுவும் உங்களால் கடன் தொல்லை எதுவும் பிரச்சனை இருந்தாலும் எதுனாலும் சொல்லுங்கள். எல்லோரும் இருக்கோம். எல்லோரும் சேர்ந்து அந்த கடனை அடைப்போம். அந்த கடனுக்காக நீங்கள் பயந்து ஒழிக்கணும்னா உடனே வாங்க. உங்களுக்கு என்ன செய்யணுமோ எல்லாம் நாங்கள் எல்லோரும் பார்த்துக்கிட்டோம். நாங்கள் எல்லோரும் இருக்கோம். நீங்கள் பயந்து போய் தனிமையாக இருந்து எதுவுமே பண்ணணும்னா தயவுசெய்து வாங்க. ஏதாவது முயற்சி பண்ணுவோம், வாங்க. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், வாங்க. நன்றி, நன்றி.